என்னை ஐயா ரஜினிகாந்த் ஐயாவை நான் சந்திச்சு பேசும்போது என்கிட்ட கேட்டாங்க, seeman சார் நீங்க எப்ப படிக்கிறது, எப்ப படிக்கிறது எப்படின்னு கேட்டாங்க. கேட்டபோது நான் ஒரு புத்தகம் அவங்களுக்கு பரிசு கொடுத்தேன். அப்ப அதை வாங்கிக்கிட்டு எப்போ படிக்கிறது சீமான், எப்படி நீங்க எப்படி இது பண்றீங்க? ஐயா நான் வந்து 11 மணிக்கு எல்லாம் படுத்துட்டேன்னா அந்த சரியா 2, 2:30க்கு அப்படி முழிப்பு வரும். அப்ப எந்திரிச்சு உட்காந்து 4 மணி வரைக்கும் 2 மணி நேரம் படிப்பேன். அப்புறம் படுத்துருவேன். அப்புறம் 6, 6:30க்கு எந்திரிச்சு பயிற்சிக்கு கூட பயிற்சிக்கு போவேன். ஒருவேளை ரொம்ப தூக்கம் வராம இருந்தேன்னா 4 மணிக்கு எந்திரிப்பேன். 4 மணிக்கு எந்திரிச்சு 6 மணி 2 மணி நேரம் படிப்பேன். அப்படியே அப்படியே பல் விளக்கிட்டு அப்படியே உடற்பயிற்சிக்கு போயிடுவேன். இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. ஆனா நமக்கு அப்படி முடியல. நான் வந்து ஒரு ஒரு 10 பக்கம் புரட்டினாலே எனக்கு தூக்கம் வந்துருது அப்படின்னாப்புல. அதான் சொன்னேன், அது நல்லதுதானுங்களே ஐயா. அவன் தூக்கம் வராம தூக்க மாத்திரை போட்டு தூங்கும்போது நீங்க 10 பக்கம் படிச்சா தூக்கம் வருதுன்னா அப்ப தொடர்ச்சியா அதை செய்யுங்கன்னு சிரிச்சுட்டே போயிட்டாங்க. அது மாதிரி படிக்கணும்.